அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த வரப்பிரசாதம். எந்த நிலையிலையும் நாம் நம்மை விட்டு கொடுக்காமல் இருக்கும்போது அவர் நம்மளை ஒருபோதும் யாரிடையும் விட்டு கொடுக்க மாட்டார். எந்த நிலையிலையும் நம்மளை கைவிடவும் மாட்டார். ஏனென்றால் வாக்களித்திருக்கிறார், நமக்கு என்னென்ன செய்வேன் என்று வாக்களித்திருக்கிறார் இல்லையா? அந்த வாக்களிப்பின்படி அவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் 107, இறை வார்த்தை 35 38 முடிய. பாலை நிலத்தையோ நீர்த்தடாகமாக மாற்றினார், வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக செய்தார். பசியுற்றோரை அங்கே குடியேற்றினார். அவர்கள் அங்கே குடியிருக்க நகரொன்றை அமைத்தார். அங்கே அவர்கள் வயலில் விதைத்தனர், திராட்சை தோட்டங்களை அமைத்தனர். அறுவடைக்கான கனிகளை அவை ஈந்தன. அவர் ஆசி வழங்கினார், அவர்கள் மிகுதியாக பல்கி பெருகினர். அவர்களின் கால்நடைகள் குறைந்து போக விடவில்லை. Praise the Lord. அவரை தேடும்போது பாலை நிலத்தையோ நீர்த்தடாகமாக மாற்றுகிறார். வறண்ட நிலமாக இருந்தாலும், இப்போ இந்த போரெலாம் போடுறாங்க பாருங்கள், தண்ணி தேடி போவாங்க. ஆனால் அவருக்குள்ள இருந்துட்டு அவரை நினச்சிட்டு நம்ம எந்த இடத்த அவர் நமக்கு காமிக்கிறோம் அந்த இடத்துல காமிக்கும் போது நீரூற்றுகள் போல் நிறைவான நீர் கிடைக்கும் நமக்கு இல்லையா? அந்த நீரை கொண்டே நாம் நிறைவாக வாழும்படியும் அவர் செய்வார். நடக்குது அது. கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு, அவரை தேடுகின்ற ஓயாது தேடுகின்ற பிள்ளைகளுக்கு அவர் எல்லாம் வல்லவர், நிறைவாக செய்து கொடுக்கிறார். அதுதான் பாலை நிலத்தையோ நீர்த்தடாகமாக மாற்றினார், வறண்ட நிலத்தை நீரூற்றலாக செய்தார். பசியுற்றோரை அங்கே குடியேற்றினார். ஏனென்றால் பசியால் வாடுறாங்க, குடியிருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. அங்கேயே அவங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்து அந்த இடத்துலையே அவங்களுக்கு பசியார உணவு கொடுக்கிறார். நாம் விதைக்கின்ற விதைகள் அனைத்தையும் நான் 30 மடங்கு விதைக்கிறோம், 100 மடங்கு அறுவடை செய்யும்படி ஆசீர்வதிக்கிறார். சில பேர் 100 மடங்கு விதைப்பாங்க, அறுவடையோ 30 மடங்கு கூட வராது. ஆம், ஏனென்றால் நான் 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 என்று சொல்லும்போது எல்லாமே ஒன்றுமில்லாக ஆகிப்போகிறது. இறைவன் தான் என்று நாம் சொல்லும்போது எல்லாம் நிறைவாக இருக்கும். நான் நானாக இருக்கிறேனா, இறைவனை சார்ந்திருக்கிறேனா? நாம் தான் ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் அவரை சார்ந்து இருந்தோம் என்றால் திராட்சை தோட்டங்கள் அமைப்போம், அறுவடைக்கான கனிகளை அவை தரும். ஏனென்றால் நாம் செய்கின்ற காரியங்கள், இப்போ திராட்சை தோட்டங்கள்லாம் இங்கே இல்லை, வயக்காட்டுகளில் தான் இருக்கும், விவசாயிகள் தான் செய்வாங்க இல்லையா? ஆனால் நாம் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தையும், நாம் கடல்வாழ் மக்கள், நாம் கடலுக்கு போகிறோமா, தொழிலுக்கு போகிறோமா, அங்கே கணவனை அனுப்பிட்டு கடலுக்கு அனுப்பிட்டு இங்கே மனைவி இறை சிந்தனையோடு இறைவனோடு ஒன்றித்திருக்கும் போது என்ன செய்வேன்னு தெரியாத ஆண்டவரே, ஆனால் எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு ஸ்துதிக்கவோ அவரை ஆராதிக்கவோ நாம் இருந்தோம் என்றால் அனைத்துக்கும் அவரே படியாக தருவார் நமக்கு. Praise the Lord. ஏனென்றால் அவர் அன்றி ஒன்றுமே இல்லை. அதான் அவர் ஆசி வழங்கினார், அவர்கள் மிகுதியாக பல்கி பெருகினர், அவர்கள் கால்நடைகளை குறைந்து போக விடவில்லை. அப்போதெல்லாம் ஆடு மேய்க்கிறவங்க தானே இல்லையா? இப்பவும் ஆடு வச்சிருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவு அழிஞ்சாலும் இறைவன் ஆசீர்வதிக்கும் போது அது ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கும். கொடுக்குமா கொடுக்காதான்? கொடுக்கும். அந்த சிந்தனை மட்டும்தான் நமக்கு இருக்கணும். இறைவன் தந்தார், எதை தந்தாலும் எதை எடுத்தாலும் இறைவன் தந்தார், இறைவன் எடுத்தார், அவ்வளோதான். அப்படி நாம் அந்த இறை சிந்தனையோடு இருந்தோம் என்றால் எல்லாமே நமக்கு நன்மையாக முடியும். இல்லை என்றால் எதை பார்த்தாலும் நமக்கு ஒரு வித அச்சமும் ஒரு பயமும் வேணும் வேணுங்கிற மாதிரி நாம் இருந்தோம் என்றால் எதுவுமே நிறைவில்லாமல் இருக்கும். அப்போது நாம் நிறைவாக இருப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும்? இறைவனை சார்ந்திருக்க வேண்டும். எது செய்தாலும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி சொல்வோமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் நிற்பதையும் நடப்பதையும் அமர்வதையும் எழுவதையும் நீர் கண்டு கொண்டீர் ஆண்டவரே. அதன்படிதான் எங்களை வழிநடத்துகிற ஆண்டவரே. அந்த ஒவ்வொரு காரியங்களும் நீரே திறமையாக எங்களை திறம்பட செய்து வழிநடத்துவதால் அனைத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆமாண்டவரே, ஓயாது நன்றி சொல்ல நாங்கள் பழக வேண்டும் நீர் செய்த அனைத்து காரியங்களுக்கும். இப்பொழுதல்ல, எப்பொழுதும் எங்கே இருவர் மூவர் கூடி இருக்கிறோமோ அங்கே அனைத்துமே உம்முடைய நாமத்தை கொண்டே நன்றி சொல்லும்படி எங்கள் நாவுக்கு நீ நிறைவான பழக்கத்தை தரும்படியும் எல்லாருக்கும் உம்முடைய நாமத்தை நாங்கள் எடுத்துச் சொல்லும்படியும் தேவர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.